ரயில்களை கவிழ்க்க சதி செய்யும் குற்றவாளிகளை கண்டறிவதில் மாநில அரசுகள், தேசிய புலனாய்வு முகமை ஆகியவற்றுடன் இணைந்து ரயில்வே செயல்பட்டு வருகிறது என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சமீப நாட்களாக ரயில்களை கவிழ்க்க பல்வேறு மாநிலங்களில் சதி வேலைகள் நடந்து வருகின்றன. சில நாட்களுக்கு முன் மத்திய பிரதேச மாநிலத்தில் தண்டவாளத்தில் டெட்டனேட்டர்கள் கிடந்தன. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ரயில் தண்டவாளத்தில் கேஸ் சிலிண்டர் வைக்கப்பட்டிருந்தது. இன்னும் சில இடங்களில் இரும்பு கம்பிகள், சிமெண்ட் ஸ்லாப்கள் உள்ளிட்டவை வைக்கப்பட்டிருந்தன. இது ரயில் பயணிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவங்கள் குறித்து ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ரயில் தண்டவாளத்தில் சிலிண்டர், இரும்பு கம்பிகள் போன்று பயனாளிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் பொருள்கள் வைக்கப்படும் விவகாரத்தை தீவிரமாக எடுத்துக்கொண்டுள்ளோம். இது தொடர்பாக அனைத்து மாநில அரசுகளுடன் பேசி வருகிறோம். மாநில டிஜிபிக்கள், உள்துறை செயலர்கள் மற்றும் NIA ஆகியோர் இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர் என்று தெரிவித்தார். மேலும் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்ட அஸ்வினி வைஷ்ணவ், அனைத்து ரயில்வே மண்டலம் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசாருடன் இணைந்து செயல்படுவதாகவும், விபத்துகள் ஏற்படாமல் இருக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ரயில்வே நிர்வாகம் எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார்.